JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம் : பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும். இதனுடைய விளக்கம் என்னவெனில், நான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கிவிட்டவன் வான் புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உரியவனாவான். வேதவசனத்தில் இயேசு தெய்வம் இப்படியாய் சொல்லுகிறார்: தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம்; பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். சிந்தனைக்கு: தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் நான் எனது என்கின்ற அகந்தைக்கு இடம் கொடாமல் மரண பரியந்தம் தம்மைத்தாமே தாழ்த்திய அன்பு தெய்வத்தின் அடிச்சுவடுகளை பின்பற்றி தாழ்மையாய் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.